இப்போ நம்ம நின்றுருக்கிற road வந்து karumbukadai மெயின் road. இது வந்து சாரமேடுங்க, சாரமேடுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மெயின் road பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம nanjundapuram ஓ ராமநாதபுரமோ போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் இல்லை 8 கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும். ஆனால் இந்த karumbukadai சாரமேடு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2.8 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த road வந்து நேராக டச் ஆகும். இது ஆக்சுவலாக 60 அடி ரோடுங்க. இந்த அகலம் வந்து 60 அடிங்க இருக்குது. 2.5 கிலோமீட்டர் கரெக்டாக நஞ்சுண்டாபுரமே போகும். ஆனால் இதை ஆக்கிரமிப்பு பண்ணி ஆங்காங்கே வந்து ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த road பார்த்தீங்கன்னாக்கா 60 அடிக்கு மேலே இருக்க வேண்டிய road. ஒரு சில தனியார் பயன்பாட்டான இந்த சாலை வந்து ரொம்ப குறுகிருச்சு சார். இப்போ முன்னாடியெல்லாம் எடுத்துகிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் இருக்குது, கடைகளும் இருக்குது. இந்த கடைகளும் வீடுகளோட எங்களுக்கு என்ன அதிகப்படியான தொந்தரவுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பயன்படுத்துறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பார்க்கிங் ஆகட்டும், ஒரு வண்டியே இருக்காங்கன்னாக்கா ஒரு ஓரமாக நிறுத்தினாலும், ஏன்னா ஆல்ரெடி இது குறுகிய பாதை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனமும் ரோட்டில் நிறுத்திக்கிறாங்க. நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு வைஸாக பிரித்தாங்க. A scheduled, B scheduled, C scheduled பிரித்தாங்க. ஏ ஷெட்யூல்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் நகர் வரைக்கும் road அகலப்படுத்திட்டாங்க. இந்த அகலப்படுத்தினா எங்களோட பயன்பாட்டுக்கு தேவையான்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்னன்னாக்கா வியாபாரிகளோட வந்து போக்குவரத்து பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பார்க்கிங், ட்ரிபிள் பார்க்கிங் இன்னும் road ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது.